ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து எக்ஸசைஸ் பண்ணி இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம குமரனோட அம்மா வருவாங்க. விஜய் பார்த்த உடனே அப்படியே நமஸ்காரம்லாம் பண்ணுவாங்க. வாங்கம்மா வாங்கம்மா. நம்ம போங்க தம்பி, உங்கள் மேலே நான் எவ்வளோ மரியாதையும் அன்பும் வச்சுன்னு இருந்தேன், நீங்கள் போய் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல தம்பின்னும் போது, நான் என்னம்மா பண்ணேன்னு எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. எனக்கு உன் மேலே அவ்வளோ கெட்ட கோவமாயிடுச்சு. என்ன பண்ணுறது, என் தம்பி இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்குமா? என் தம்பி பசங்க இந்த மாதிரியெல்லாம் சீரழியுதை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது தம்பி. அதுவும் அந்த வீட்லேயே எனக்கு காவேரியை ரொம்ப பிடிக்கும். என் மருமகளை கூட இப்போ எனக்கு பிடிக்காது. அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ தன்மையான பொண்ணுக்கு போய் நீ இந்த மாதிரி பண்ணிட்டியப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், சாரிம்மா, நான் ஏதோ விளையாட்டு விஷயமா பண்ணிட்டேன், என்னை நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும்னு. அப்படியே விஜய் வந்து சமாதானம் பேசும்போது வேறு லெவல்லங்க. அதுவும் குமரனோட அம்மாவுக்கு கொஞ்சம் லொல்லு எக்ஸ்ட்ராவே இருக்கும். ரெண்டு பேரும் வந்து தூள் கலப்ப போகிறாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. உனக்கு உங்களுக்கு விஜயோட கேரக்டர், அந்த அம்மாவோட கேரக்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.